தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இடையில நம்ம தேர்வுக்காக படிச்சுட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு புத்துணர்வுக்காக திரும்ப நாம் வந்து சங்க இலக்கிய பாடலுக்கு வரலாம். ஏன்னா குறுந்தொகையில் 34வது பாடலோடு நம்ம நிறுத்துறோம். தொடர்ச்சியாக நம்ம வந்து 400 பாடல்களையும் பேசி முடிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய திட்டம். அதனால் இன்றைக்கி வந்து 35வது பாடல் குறித்து உங்கள்கிட்ட நான் உரையாடலாம் என்று இருக்கின்றேன். ஏன்னா குறுந்தொகை பாடல்கள் எப்பயுமே நமக்கு வந்து ஒரு விதமான புது அனுபவத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் ஒரு எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் சமகாலத்துக்கு பொருந்தி பார்க்குற மாதிரியான சில சூழல்கள், அனுபவங்கள் வந்து எப்பயுமே நமக்கு வந்து குறுந்தொகை பாடல்களில், குறிப்பாக சங்க அகப்பாடலாக இருக்கட்டும், இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இன்னொரு 100 வருஷம் கழித்து இந்த பாடலை படித்தாலும் நமக்கு ஒரு புதுமையான அனுபவம். ஏன்னா எந்த சங்க பாடலாக இருந்தாலும் எதையுமே சமகாலத்தோட பொருத்தி புரிந்து கொள்வதுங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த பாடல் என்ன அப்படின்னா ஒரு மருத நிலம் சார்ந்த, மருதத்திணை சார்ந்த ஒரு பாடல், தலைவிகூற்று பாடல். அது ஒரு பெண்பார் புலவர் எழுதியிருக்கிறாங்க. ஒரு ஆண்பார் புலவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்வதற்கும் பெண்பார் புலவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்வதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருப்பதை நம்ம சங்க பாடலிருந்து நம்ம பார்க்குறோம். இந்த பாடல் வந்து ஒரு அழகான பாடல். எப்பயுமே என்னென்னா தலைவன் வந்து இந்த பிரிஞ்சு போகிறது அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்துடைய வாழ்வாக இருந்திருக்கு. ஏன்னா இன்றைக்கும் அப்படி இருக்குது. ஏன்னா பொருளாதார ரீதியாக ஒரு குடும்பத்தை பிரிஞ்சு போகிறது, தலைவியை பிரிஞ்சு போகிறது, தன்னுடைய பிள்ளைகளை பிரிஞ்சு போகிறதுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அது வந்து எப்பயுமே மாறாது. கண்டிப்பாக அது காலங்காலமாக இருந்துக்கிட்டே ஒரு விஷயம். அப்போ தலைவி ரொம்ப அழகாக சொல்கிறா. அவள் தலைவனை பிரிஞ்சு போன பின்னாடி ரொம்ப மெலிஞ்சு போய் ரொம்ப ஆற்றாமையில் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறா. அப்போ போய் தோழி போய் கேட்குறா, என்ன நீ இவ்வளவு கஷ்டப்படுற, அவன் போகிறப்ப நீ வந்து நல்லா தானே இருந்த அப்படின்னு அவ கேட்குறா. அப்போ தலைவி சொல்கிறா, அவன் என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போகிறப்ப என்னுடைய கண்ணு இருக்கு பாரு, அந்த கண் அழுகவே இல்லை. அவன் சொல்லிட்டு போனான், அது ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஒன்று பொருள் வயிறு பிரிதலாக இருக்கலாம், இல்லை போருக்காக பிரிஞ்சிருக்கலாம், இல்லை கல்வி பயில்வதற்காக பிரிஞ்சிருக்கலாம், ஏதோ ஒரு பிரிவு. அவன் கிளம்பி நான் உன்னை விட்டுட்டு நான் பிரிஞ்சு போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப என் கண்ணு வந்து உடன்பட்டது. சரி நீ போயிட்டு வா, நான் வர்ற வரைக்கும் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. ஒரு சொட்டு கண்ணீர் கூட என் கண்ணில் இருந்து விழுகலை. அப்படி இருந்த என்னுடைய கண்ணு இன்னைக்கு அவன் போகிறப்ப நான் வேநீர் காலத்தில் வந்து வந்துடுவேன், நான் திரும்பி வந்து வந்துடுவேன் அப்படின்னு சொன்னான் இளவேநீர் காலத்தில். ஆனால் இப்போ அவன் வரல. இதில் என்ன அப்படின்னா கார்காலம் வந்துடுச்சு. கார்காலத்தை தாண்டி கூதிர்காலமும், வாடை காற்று வீசக்கூடிய கூதிர்காலம், குளிர்காலமும் வந்துடுச்சு. இப்போவும் வரல. ஆனால் என்னுடைய கண் வந்து கேட்காம அவனுடைய பிரிவு தாங்க முடியாமல் கண்ணிலிருந்து நீர் வர ஆரம்பிச்சிருச்சு, கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னுடைய கண்ணுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை அப்படின்னு தன்னுடைய ஆற்றாமையை, தன்னுடைய வருத்தத்தை, தன் பிரிவு ஆற்றாமை சார்ந்த ஒரு மனநிலையை கண்ணுடைய செயல்பாடோட பொருத்தி ஏற்றி கூறுவதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ தோழி கேட்டதுக்கு தலைவி வந்து பதில் சொல்கிறான், இப்படி தான் இருந்தேன், ஆனால் இப்போ என்னமோ தெரியல, என்ன அறியாமல் அவனை, ஏன்னா இந்த வாடைக்காற்று வீசக்கூடிய கூதிர் காலம் வந்து தலைவனும் தலைவியும் மகிழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலம் முடிஞ்சும் அவன் வராமல் இருக்கிறத நான் இயல்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் என்னுடைய கண்ணுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை. அப்போ அவன் போகிறப்ப ஒன்றும் செல்ல, ஏன்னா அப்பயே வந்து நீ அழுதுருந்தேன்னா அந்த கண்ணு அழுகை கண்ணீர் வந்துருந்துச்சுன்னா அவன் போகிறத நிறுத்திருப்பான். அப்போல்லாம் பேசாமல் இருந்து விட்டு இப்போ மட்டும் ஆற்றாமையில் அழுதுனா அது என்ன நியாயம் அப்படின்னு தன்னுடைய ஆற்றாமையை கண்மேல் ஏற்றுக்கொள்வதாக இந்த பாடல் வந்து பண்ணியிருக்கு. ரொம்ப அழகான ஒரு ஓமையும் கொடுத்துருக்காங்க இயற்கையோட. ஏன்னா நீங்கள் நான் சூழலிய பெண்ணியம் எக்கோ ஃபெமினிசம் பற்றி பேசுகிறப்ப நான் பார்த்தேன்னா, சங்க பாடல் பாடிய ஆண் பாடல் புலவர்களுடைய படைப்பாளியுடைய பெண்பார் புலவருடைய பாடல்களில் அதிகமான தன்னுடைய ஆற்றாமை, தன்னுடைய செயல்பாடுகளுடைய இயற்கையோடைய கருப்பொருள்களை அதிகமாக பயன்படுத்தி நிறைய பாடியிருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப வியப்பாக இருக்குது. இதில் கொடுத்துருக்கூடிய ஓமையும் ரொம்ப ஒரு அழகான ஒரு ஓமை. இந்த பாடலை யார் பாடணும் அப்படின்னா கழார்க் கீரனெயிற்றி அப்படின்னு ஒரு பெண்பார் புலவர். ஏன்னா இதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஏன்னா கழார் கீரன் எயிற்றியனார் அப்படின்னு ஒரு புலவர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு படைப்பாளி, அவர் வந்து ஆண் படைப்பாளி. அவர் வந்து குறுந்தொகையில் ஒரே ஒரு பாடல் பாடியிருக்கிறார், 330வது பாடல். ஆனால் கீரன் எயிற்றி அப்படிங்கிறத பெண்பார் புலவராக சொல்கிறாங்க. இதில் என்னன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு. இதில் வந்து இந்த பெண்பார் புலவர் கழார்க் கீரனெயிற்றி அப்படிங்கிறவங்க, கலார் அப்படிங்கிறது காவிரி கரையில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஊர், அதான் வந்து கலார் அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊரை சேர்ந்த எயினர் குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு தான் எயிற்றி. இதில் சில பேர் என்னென்னா பின்னத்தூர் நாராயணசாமி ஐயரும் ஊவே சாமிநாதரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கீரன் எயிற்றிங்கிறது பெண்பார் புலவர் தான், அவர் தான் வந்து ஒரு பாடலை எயிற்றியனார்னு சொல்லப்படக்கூடிய அவர் ஆண்பார் புலவர் கிடையாது, அவர் பெண்பார் புலவர் தான் அப்படின்னு சில கருத்தை முன்வைக்கிறாங்க. இதில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, கீரனுடைய மகள் தான் எயிற்றி அப்படின்னு. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பின்னத்தூர் நாராயணசாமி இல்லை இல்லை கீரனுடைய துணைவியார் தான் வந்து எயிற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எயிற்றியனார் வந்து கழார்க் கீரனெயிற்றியனார் வந்து ஒரு பாடல் மட்டும்தான் பாடியிருக்கிறதாக குறிப்பிட்றாங்க குறுந்தொகையில் 330. இவங்க வந்து 8 பாடல்கள் பாடியிருக்கிறாங்க மொத்தம். அதில் குறுந்தொகையில் 2 பாடல்கள், 35வது பாடலும் 261வது பாடல். அகநானூறில் 4 பாடல்கள், 163, 217, 235, 294. நற்றிணையில் 2 பாடல், 281, 312வது பாடல். மொத்தம் 8 பாடல்கள் கீரன் ஏற்றி அவர்கள் வந்து பாடியிருக்கிறாங்க. ரொம்ப ஒரு அழகான பாடல். ஏன்னா பெண் பாடுகிற போது இயல்பாகவே தன்னுடைய ஆற்றாமையை வந்து ரொம்ப அழகாக ஒரு ஓமையோட பொருத்தி கூறினது ரொம்ப அழகான ஒரு பாடலாக இருக்குது. இந்த பாடலுடைய துறை பிரிவிடை மெலிந்த கிளத்தி தோழிக்கு உரைத்தது. கிளத்தி என்பது இங்கே தலைவி தோழிக்கு சொல்கிறார்.
அகுதாவது தலைவன் பிரிந்தமையால் பெரிதும் வருந்திய தலைவியை தோழி நீ இங்கனம் ஆற்றாயாகின்றது நேரிதோ என்ற ஆட்கு தலைவி ஆற்றாமைக்கு காரணம் கூறியது. இதுதான் அந்த பாடலுடைய துறை விளக்கம். இப்போ நம்ம வந்து பாடலுக்குள்ள போகலாம். இதில் என்ன ஓமை கொடுக்குறாங்க அப்படின்னா ரொம்ப அழகான ஓமை. நீங்கள் பச்சை பாம்பு பார்த்துருப்போம். அந்த பச்சை பாம்பு என்ன அப்படின்னா நல்லா பச்சை பசேல் இருக்கும், மரத்தோடு சேர்ந்து ஒட்டிக்கும். அந்த பச்சை பாம்பு கருவூட்டு இருந்தா, சூழூட்டு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு தடிமனாக இருக்கும். அந்த சூழூட்டுறது மாதிரி இந்த காலத்தில், இந்த வந்து கூதிர் காலத்தில் என்னது அப்படின்னா கனைத்த கரும்பு நல்ல அதே மாதிரி கரும்பு என்ன பண்ணுதா அப்படின்னா தன்னுடைய கூம்பு பொதியவளை அந்த காலத்தில் என்னன்னா அந்த கூம்பி அதனுடைய அப்படியே மலர்ந்திருந்ததாம். அது அழகா வந்து பருத்த கரும்பினது அரும்பு மலரும்படி அப்படின்னு அவர் அழகா கொடுத்துருக்கிறாரு. அப்போ அந்த நேரத்தில் என்ன அப்படின்னா கார்காலத்தில் நமக்கு தெரியும், மழை காலத்தில் மழைலாம் பேஞ்சு ஓஞ்ச பின்னாடி அதனுடைய மேகத்தில் இருக்கக்கூடிய அந்த துளி நீர் இருக்கு பாருங்க, மழை நீர். அந்த மழை நீர் என்ன பண்ணுமா, வாடை காத்தோடு சேர்ந்து அதிகமான சிறு சிறு துளிகள் அப்படியே சேர்ந்து வீசும்போது அந்த வாடை காற்றால் பாதிக்கப்படக்கூடிய அந்த தலைவி, ஏன்னா தலைவன் இங்கே இல்லைங்கிற ஒரு ஏக்கம். அப்போ அந்த கூதிர் காலமும் வந்துருச்சு, ஆனால் யார் வரல அப்படின்னா அந்த பிரிந்து போன தலைவன் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு பாடல். நானில மன்ற, நானில அப்படின்னா வெக்கமே இல்லை, ஏன்னா உறுதியாக இருந்துச்சு. வெம் கண்ணே வெங்கண்ணே நானேர்பு அப்படின்னா தலைவன் வந்து உடன்படுதல். அந்த கண்ணு வந்து உடன்பட்டுச்சு. அவன் போறேன்னு சொல்லும்போது நான் உன்னை பிரிஞ்சுட்டு போறேன், இந்த காலத்துல வந்துடுவேன் வேணிருக்க சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போறான். அப்ப இந்த கண்ணு என்ன பண்ணுச்சு அப்படின்னா அமைதியா இருந்துச்சு, ஒரு துளி ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடலை. அப்ப அதை ஏற்றுக்கிட்டு உடன்பட்டு தானே இருந்தது. ஆனா இப்பயே வந்து அழுகுது அப்படின்னு அவ கேட்குறா. அப்போ அதனால தான் நான் வந்து மெலிந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்றான். நானில மன்ற வெங்கண்ணே நானேர்பு அப்படின்னா நாள் நேர்பு, அதான் நானேர்பு. சினை, இது ரெண்டு ஓமை. சினை பசும் பாம்பின் சூன் முதிர்பண்ண, சூழ்னா நல்ல கருப்பம் பொருந்திய நல்ல கரு உயிர்த்த அந்த பாம்பு, அது போல அன்ன அப்படிங்கிறது உருவு. சினைப்பசும் பாம்பின் சூன் முதிர்பண்ண கனைத்த கரும்பின் கூம்பு பொதி அவுள, அது போல அந்த பச்சை பாம்பு எப்படி வந்து கரு உயிர்த்து இருக்குதோ அது போல இந்த கரும்பு, பச்சை கரும்பு, அந்த கரும்பு என்ன பண்ணுதான் அரும்பு அவிழ்தான். கனைத்த கரும்பின் கூம்பி புதிய அவிழ அப்படின்னா நல்லா கூம்பி போய் அப்படியே வந்து அரும்பு அவிழுது. நுண்ணுரை அழிதுளி தலைய, நுண்ணுரை அப்படின்னா நல்ல நுண்ணிதாக தூவுகின்ற பெரிய மலைத்துளிகள். அப்போ அந்த மேகத்திலிருந்து அந்த மழை கார்காலம் முடிஞ்சு அந்த மலைத்துளியோடு சேர்ந்து ஒரு வாடை காற்று வீசுது. தலைய தன்வரல் வாடையும், தன்ன குளிர்ச்சி, குளிர்ச்சியாக வருகின்ற அந்த வாடை காற்று.
அந்த அப்போனா இந்த காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த வாடை காற்று வரக்கூடியதை காலத்தை, ஏன்னா நமக்கு தமிழில் சொல்கிறாங்கல்ல, வடக்கு திசையிலிருந்து வந்தால் அது வாடை, கிழக்குலேருந்து வந்தால் அது கொண்டல் காற்று, வடக்குல வந்தால் வாடை காற்று, தெற்குலேருந்து வந்தால் அது தென்றல் காற்று, மேற்குலேருந்து வந்தால் அப்படின்னா கோடைன்னு சொல்லுவாங்க, சில பேர் கச்சான்னு சொல்லுவாங்க. கச்சான் அந்த அந்த காற்று வந்து கச்சான் காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான்கு வகையாக நம்ம வந்து காற்றை வந்து சொல்லிடுறோம். இந்த திசையில வந்து அது இந்த காற்று அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வாடை காற்று வந்து நல்ல குளிர்ச்சி புரிந்த வாடை காற்று வருது. வாடையும் பிரிந்திசினோர் கழலை அப்படின்னா அழலை, அழலை அப்படிங்கிறது அதனால நான் அழுகுது. அந்த பிரிந்திசினோர் அப்படின்னா பிரிந்த தலைவன், பிரிந்த தலைவனை நினைத்து என்னுடைய கண்ணு வந்து வெக்கமே இல்லாமல் இப்போ வந்து அழுகுது. ஏன்னா அப்போ அது அழுதுருந்தா அவன் போயிருக்க மாட்டான். ஆனால் அவன் குறித்த காலத்தில் வராததுனால இந்த சிக்கலை வந்து நான் வந்து சந்தித்தேன் அப்படின்னு சொல்வதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஒரு அழகான பாடல். ஏன்னா திருக்குறளில் 118வது அதிகாரத்தில் கண் விதுப்பழிதல் அப்படிங்கிற ஒரு அதிகாரம் இருக்கும். அது இதனோட பொருத்தி பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அழகான அந்த கவிதைகளை வந்து வள்ளுவர் வந்து பாடியிருப்பார். ரொம்ப ஒரு அழகான பாடல். பாடல் எண் வந்து 35, தலைவிகூற்று, பாடியவர் கழார்க் கீரனெயிற்றி, மருதத்திணை சார்ந்த ஒரு பாடல். பாடலை திரும்ப வாசிக்கலாம். நானில மன்ற வெங்கண்ணே நாள் நேர்பு சினைப்பசும் பாம்பின் சூழ் முதிர்பண்ண கனைத்த கரும்பின் கூம்பு பொதியவள நுண்ணுரை அழிதுளி தலைய தன்வரல் வாடையும் பிரிந்திசினோர் அழலை அப்படிங்கிற ஒரு பாடல். இதுக்கு வந்து உவேசா வந்து அழகா ஒரு அந்த ஓமையை வந்து ரொம்ப அழகாக விரித்து சொல்வார். கார்காலத்து மழை பெய்தபின் மேகத்தில் எஞ்சி இருக்கக்கூடிய துளிகள் கூதிர் காலத்து வீழ்தலின் அப்படின்னு அழகா அதை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா நுண்ணுரை அழிதுளி தலைய வாடை அப்படின்னு இந்த பெண்பார் புலவர் சொன்னதாக ரொம்ப அழகாக அந்த ஓமையை வந்து எடுத்து காட்டுவார். அதனால் கார்காலமும் வந்துருச்சு, கூதிர்காலமும் வந்துருச்சு, ஆனால் தலைவன் வரல. அதனால தான் வந்து என்னுடைய கண் வந்து நீர் வந்து அழுவதன் அடையாளமாக காட்டப்படுது அப்படின்னு தலைவி சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான பாடல். அடுத்து ஒரு குறுந்தொகை 36வது பாடல் நாம் வந்து உரையாடுவோம். நன்றி, வணக்கம்.